இந்த ஒரே நண்டு மசாலாவை அப்படி உரக்கல்ல இடித்து வச்சு நண்டு ரசம் வச்சு பாருங்க, அப்படி ஒரு மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல உள்ள ஒட்டு மொத்த சளியையும் உடனடியாக கரைச்சி வெளியில கொண்டு வருங்க. இந்த வயல் நண்டு இடிச்சு வச்ச நண்டு ரசத்துல நம்ம ஒரு பொருளை சேர்க்க போறோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வாங்க இந்த இடிச்சு வச்ச நண்டு ரசத்தை எப்படி கமகமன் மணக்க மணக்க எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம் வாங்க. இந்த நண்டு ரசம் வைக்கிறதுக்கு நான் ஒரு அரை கிலோ வயல் நண்டு தாங்க எடுத்திருக்கேன். இது குட்டி குட்டி நண்டுகள், அது மேலே உள்ள ஓடுகள்லாம் நம்ம நீக்கி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த அரை கிலோ நண்டையும் நம்ம நச்சு தான் இடிச்சு செய்ய போறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு என்னென்ன மசாலா பொருட்கள் தேவைன்றதை பார்த்துடலாம். ரொம்பவே சிம்பிளாகவும் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடியதாங்க. மிளகு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. இப்போ மிளகு வந்து ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதை உரக்கல்ல தட்டி எடுத்துடலாங்க. அதே மாதிரி இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதை தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை உரக்கல்ல இடித்து எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி தக்காளி பழமும் நண்டு குட்டி குட்டி நண்டுகளை அப்படியே வந்து நம்ம உரக்கல்ல இடித்து வைப்போங்க. இடித்து வச்ச நண்டு ரசம் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அதுவும் மண் கடாயில் வைக்க போகிறோம். ஸோ மண்பானை உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இந்த மாதிரி மண் கடாய் வச்சுக்கோங்க. இதுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எப்பவும் ரசம் தாளிக்கிற மாதிரி கடுகுளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகுளுந்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 காய்ந்த மிளகாய், சிவப்பு மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சிருக்க இஞ்சி பூண்டை இதோட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளையாக நம்ம சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நம்ம இடித்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்ப்போம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இந்த நண்டு ரசம் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் மட்டுமே சேருங்க. இந்த நல்லெண்ணெய்க்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ மிளகு ஜீரக பொடியையும் நம்ம இதோட ஆட் பண்ணி அதையும் வதக்கிடலாம். இப்போ தக்காளி பழத்தை வந்து 2 பழத்தை நம்ம பொடிசாக ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கோம். அதை கட் பண்ணிட்டு நம்ம உரக்கல்ல இடித்து வச்சிருக்கோம். அதையும் நம்ம வந்து இதோட வதக்கிடலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தலைகளை கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மணக்க மணக்க வதக்கிடுங்க. இப்போ தாங்க நமக்கு ரொம்ப ரொம்ப அந்த முக்கியமான ஒரு பொருள்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து ஓமவல்லி இலைகள் தான். இந்த ஓமவல்லி இலைகளை வந்து ஒரு 5-6 இலையை இப்படி நசுக்கி கையிலே நச்சு போட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம சளியை வந்து வெளியில கொண்டு வரதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இடிச்சு வச்ச நண்டுகளையும் போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு வதக்கிக்கோங்க. இதில் உள்ள சாறுகள், இந்த நண்டுல உள்ள சாறு எல்லாமே அதில் இறங்கி பார்த்தீங்கன்னா ரசம் வந்து ரொம்ப கமகமக்கும் வாசனையோடு இல்லாமல் உங்கள் உடம்புல உள்ள நாள்பட்ட நெஞ்சு சளி எல்லாமே வந்து உடனடியாக வந்து கரைஞ்சி வெளியில வந்துருங்க. அந்த அளவுக்கு இதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு மெடிசன்னு கூட சொல்லலாம். இப்போ பாருங்க, எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஓவரால் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு குக் பண்ணுவோம். மூடி போட்டு குக் பண்ணும் போது தான் அதோட சாறுகள்லாம் வந்து நம்ம இறங்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைசலை இதோட நம்ம ஆட் பண்ணிக்குவோம். சாதாரண ரசத்துக்கும் இந்த நண்டு ரசத்துக்கும் நிறையவே வித்தியாசங்க. நண்டு பிடிக்காதவங்க கூட இப்படி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதில் 3 கப்பு தண்ணி நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரை கிலோ நண்டு தான் நான் சேர்த்துருக்கேன். சில பேர் அந்த நண்டை மட்டும் இடித்து ஜூஸை மட்டும் சேர்ப்பாங்க. இதை வந்து நண்டை வந்து நம்ம வந்து தனியாக சாப்பிடணும்னு அவசியமே இல்லைங்க. அந்த நண்டில் உள்ள சாறு எல்லாமே இதில் இறங்கி இந்த ரசம் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே குடிக்கலாம். நீங்கள் சாதாரண சூப் கடையில் குடிக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் இந்த நண்டு ரசம். ஸோ அப்புறம் என்னங்க, இனிமேல் உங்கள் வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு காரசாரமான ஒரு டேஸ்டான சுவையான நண்டு ரசத்தை வச்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் ஓமவல்லி இலைகள் இல்லாட்டி கூட நீங்கள் துளசி இலைகள் கூட தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல நண்டு ரசம் கொதிச்சிருச்சுங்க. வா, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே கையில் கொஞ்சம் ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்த்தா ச்சே, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருந்தது. ஸோ இதை சுடு சாதத்தில் மழை காலத்தில் வச்சு நான் சைட் டிஷ்ஷாக மீன் வறுவலோட தான் இன்றைக்கி நான் பந்தி பரிமாறுறேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வித்தியாசமான மணக்க மணக்க இடிச்சு வச்ச நண்டு ரசம் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை இன்னைக்கே இப்போவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.